காலச்சக்கர முறையில் ஜாதகம் பார்ப்பது அப்படிங்கிறது சிவனுடைய சக்கரத்தில் போய் உங்கள் ஜாதக கட்டங்கள், விதி கணக்குகளை துல்லியமாக பார்க்க முடியும், குறைந்த நேரத்திலேயே கணக்குகள் போட்டு. அதற்கு உங்கள் பெயர், வயது மட்டுமே போதுமானது தான். மேலும் உங்களிடம் சரியான பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இருந்தால் அனுப்பலாம். ஜாதகங்கள் இல்லாதவர்களும் காலச்சக்கர முறையில் ஜாதகம் பார்க்கும்போது உண்மையான ஜாதகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயத்தில் உங்கள் ஜாதகம் சரியாகத்தான் எழுதப்பட்டதா இல்லையா என்பது எல்லாமே காலச்சக்கரத்தில் பார்க்கும்போதே தெரிந்துவிடும் உங்களுடைய ஒரிஜினல் ஜாதகம் எது என்று. உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே உடனடியாக தீர வேண்டும் என்றால் நீங்கள் காலச்சக்கர முறையில் ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் முழுமையான குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதற்குண்டான கட்டணம் ஆயிரம் ரூபாய். நேரில் வந்தும் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அவிநாசி கோவை அருகில் உள்ளன காலச்சக்கர ஜோதிட நிலையம். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम्।
திருப்பூர் அவிநாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் கால் பண்ணுங்கள். காலச்சக்கர ஜோதிட நிலையம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாலும் சரி, மாந்திரீகம் இல்லை பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு.